இன்னும் 2 மாதத்தில் டெல்லி பார்லிமெண்ட் தேர்தல் வர இருக்கிறது. 2024ஆம் வருடத்தின் பார்லிமெண்ட் தேர்தல் 2 மாதத்தில் அறிவிக்கப்பட இருக்கிறது. இப்போது இந்தியா முழுவதும் எழுப்பப்படும் மிகப்பெரிய கேள்வி, இந்தியாவின் அடுத்த பிரதமராக வரப்போவது யார்? நரேந்திர மோடியா அல்லது ராகுல் காந்தியா? bjp தலைவர் நரேந்திர மோடியா அல்லது காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியா? காங்கிரசுக்கு தலைவர் என்று வேறு ஒருவர் இருந்தாலும் பொதுவாக காங்கிரஸ் தலைவர் என்று இப்போது அழைக்கப்படுபவர் ராகுல் காந்தி தான். ஆகவே ராகுல் காந்திக்கும் நரேந்திர மோடிக்கும் தான் இங்கே நேரடியாக மோதல். ராகுல் காந்தியை இந்தியாவின் பிரைம் மினிஸ்டராக வர வைக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணி என்று ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டது. பீகார் மாநிலத்தின் முதல்வராக இருக்கும் நிதிஷ்குமார் தான் இந்த கூட்டணியை முதன்மையாக உருவாக்கியவர். ஆனால் நிதிஷ்குமாரே இந்த இந்தியா கூட்டணியை முறித்து கொண்டு bjp கூட்டணிக்கு தாவிவிட்டார். இது இப்படி இருக்க, மேற்கு வங்கத்தில், வெஸ்ட் பெங்கால் என்று கூறப்படும் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியும் இந்த இந்தியா கூட்டணியில் தான் இருந்தார். அவரும் கோபித்துக் கொண்டு பிரிந்து போய்விட்டார். நாங்கள் தனித்தே போட்டியிடுவோம் என்று கூறிவிட்டார். அதற்கு காரணம், காங்கிரஸ் அதிக எண்ணிக்கையிலான சீட்களை, எம்பி சீட்களை கேட்கிறது என்று கூறி அவரும் தனியாக பிரிந்து சென்று விட்டார். அடுத்ததாக டெல்லி கெஜ்ரிவாலும் நாங்கள் தனித்தே போட்டியிடுவோம், இந்தியா கூட்டணியிலிருந்து விலகிக் கொள்கிறோம் என்று கூறிவிட்டார். இந்தியா கூட்டணி சிக்கி சிதறி போய்விட்டது. கூட்டணியில் வலுவாக இருப்பது தமிழ்நாட்டின் திமுக தான். ஸ்டாலின் தலைமையிலான திமுகவும் கேரளத்தின் பினராயி விஜயனும் தான் இந்த கூட்டணியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி என்று கூறிக்கொள்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கொள்கையெல்லாம் எப்போதே தூக்கி போட்டு விட்டது இடதுசாரி அமைப்புகள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதன் கொள்கைகளை எப்போதே தூக்கி எறிந்து விட்டன. இப்போது அவர்கள் ஒரு திமுக போன்று, ஒரு அண்ணா திமுக போன்றுதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பெயரளவில் தான் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் எடுபிடிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அவர்கள் காங்கிரசின் எடுபிடிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி மிக கேவலப்பட்டு போய்விட்டது. இந்தியா முழுவதும் இருக்கும் நமது நண்பர்கள், பல மாநிலங்களில் இருக்கும் நமது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் பலதரப்பட்ட மக்களை தொடர்பு கொண்டு நாம் கணிப்பு செய்ததில் இந்த முடிவு வந்திருக்கிறது. பல சேனல்கள், பல பத்திரிகைகள் இந்தியா முழுவதும் கருத்து கணிப்பு எடுத்தோம் என்று கூறி நாடகமாடுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நமது சேனல் இந்தியா முழுவதும் பல்வேறு தரப்பினரை தொடர்பு கொண்டு அடுத்த பிரதமராக யார் வர வேண்டும் என்று கருத்து கணிப்பு நடத்தியது. டெலிபோன், அதாவது மொபைல் போன் மூலமே இந்த கருத்து கணிப்பு பல மாநிலங்களில் நமது நண்பர்கள் மூலம் நடத்தப்பட்டது. அதன் முடிவுகள் தான் ஆச்சரியப்படும் விதத்தில் இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் அடுத்த பிரதமராக narendramodi தான் வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது மூன்றாவது முறையாக, தொடர்ந்து மூன்றாவது முறையாக narendramodi தான் இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். கருத்து கணிப்பில், நாம் நடத்திய கருத்து கணிப்பிலும் அதைத்தான் கூறியிருக்கிறார்கள். அதற்கு கூறப்படும் மிக முக்கியமான காரணம், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியது முதல் காரணம். இரண்டாவது மிகப்பெரிய காரணம், காஷ்மீரை அங்கிருந்த தனி சட்டம் 370வது தனி சட்டத்தை ரத்து செய்து காஷ்மீரை இந்தியாவோடு முழுதாக இணைத்தது. இன்னும் சில பாசிட்டிவான அம்சங்கள் நரேந்திர மோடிக்கு இருந்தாலும் இவை இரண்டுமே மிக முக்கியமான அம்சங்களாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே தற்போது bjp தலைவராக இருக்கும், இந்தியாவின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கும் நரேந்திர மோடிக்கு 72% பேர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். 72% என்பது மிகவும் அதிகம். மூன்றாவது முறையாக, தொடர்ந்து மூன்றாவது முறையாக narendramodi தான் பிரதமராக வர வேண்டும், மூன்றாவது முறையாக வர வேண்டும் என்று அவர்கள் கருத்து கணிப்பில், நாம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்ததாக ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு பக்குவம் போதாது என்று கூறுகிறார்கள். நாம் நடத்திய கருத்து கணிப்பில் ராகுல் காந்திக்கு பக்குவம் போதாது என்று கூறுகிறார்கள். அதற்கு காரணம், ராகுல் காந்தி இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது அவருக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாக கூறுகிறார்கள். இந்தியாவில் திருமணமான குடும்பஸ்தர்களுக்குத்தான் மதிப்பு அதிகம். உடனே narendramodi கல்யாணம் செய்து அவர் மனைவியை விட்டு விட்டார் என்றெல்லாம் விமர்சனம் செய்வார்கள். ஆனால் narendramodi கல்யாணம் செய்து கொண்டுதான் பிறகு அரசியலுக்காக தனது குடும்ப வாழ்வை துறந்துவிட்டு அரசியலுக்காக வந்துவிட்டார். ஆனால் ராகுல் காந்தி அப்படி இல்லை. காங்கிரஸ் இந்தியாவை சீரழித்த ஒரு மிக பெரும் கட்சி என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஊழல், ஊழல், அதுதான் காங்கிரசின் கிட்டத்தட்ட அந்த 75 வருட காங்கிரசின் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டே ஊழல் தான். அரசு நிறுவனங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது, அரசு வங்கிகள் கொள்ளையடிக்கப்பட்டது, கொள்ளையடித்து விட்டு வெளிநாடுகளுக்கு ஓடுவது, இப்படி ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருந்ததால் காங்கிரஸ் மீது மதிப்பும் மரியாதையும் போய்விட்டது. இப்போது இருக்கும் காங்கிரஸ் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காங்கிரஸ் அல்ல என்பது இந்திய மக்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. அதுதான் ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாக போய்விட்டது. என்னதான் காந்தி என்று அவர்கள் குடும்பத்தில் வைத்துக் கொண்டாலும் அவர்கள் யாரும் காந்தி பரம்பரை இல்லை என்பதை இந்திய மக்கள் பல்வேறு கருத்து கணிப்புகளில் தெரிவித்திருக்கிறார்கள். நாம் நடத்திய கருத்து கணிப்பிலும் இதைத்தான் மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் நாம் நடத்திய கருத்து கணிப்பில் 27% பேர் ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும் என்று கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இது நாம் நடத்திய நமது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள், பலதரப்பட்ட மக்களிடம் பல்வேறு மாநிலங்களில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவாகும். ஆகவே அடுத்த பிரதமராக வருவதற்கு இந்திய மக்களில் 72% பேர் நரேந்திர மோடியைத்தான் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ராகுல் காந்திக்கு 27% பேர் தான் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். கடைசியாக ஒன்றை கூறிக்கொள்கிறேன். இது தேர்தல் முடிவு அல்ல, நாம் நடத்திய தேர்தல் கருத்து கணிப்புத்தான். ஆகவே தேர்தல் முடிவுகளோடு இதை ஒப்பிட்டு பேச வேண்டாம். இது இப்போதைய முதல் கட்ட கருத்து கணிப்பு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.